அண்ணி, உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரட்டுமா?
இருக்கட்டும்ல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். ஏம்ல நீ சாப்பிடலையா?
சாப்பிடணும் அண்ணி. நான் சாப்பிட்டுட்டு இந்த பேங்க் வரைக்கும் போக வேண்டியிருக்க அண்ணி. அதான் சரி உங்களுக்கு சேர்த்து சாப்பாடு வச்சு தந்துடலாமேன்னு பார்த்தேன்.
இருக்கட்டும், நீ சாப்பிட்டுட்டு பேங்க்குக்கு போயிட்டு வா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
ஆமா, எனக்கும் ஃபோன் பண்ணாங்க. நான் சொல்லிட்டு தானே வந்தேன் 2 நாள் லீவுன்னு. சும்மா சும்மா ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு 2 நாள் ஆத்திர அவசரத்துக்கு கூட லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, நாளைக்கு நான் ஊருக்கு வந்துருவேன். வந்துட்டு மறுநாள் வேலைக்கு வந்துருவேன். உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணாங்கன்னா நீ சொல்லிரு. ம்.
அண்ணி இங்க சாப்பிட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
யார் அது?
அதுவா, என் தம்பி பொண்டாட்டி. அதே ஏன் கேக்குற? என் தம்பி சம்பாரிச்சு கொண்டு வர காசை பூரா தின்னு தின்னு ஆள் எப்படி உடம்ப வளர்த்து வச்சிருக்கா தெரியுமா?
ஐயோ, செல்ல வச்சுட்டு வந்துட்டோமே. செல்லு இல்லாம என்ன பண்ண முடியும்?